بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே மனித சமுதாயம் சில விஷயங்களில் ஒன்றுபட்டு இருக்கும். அது அனைவரும் ஒரு சில விஷயங்களை கடந்து போயிருப்போம், அல்லது அந்த விஷயங்களில் தொடர்பு கொண்டவங்களாக நம்ம இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் மரணம் தொடர்பான ஒரு விஷயம். இப்போ மரணம் தொடர்பான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அனைவரும் இந்த விஷயத்தை நம்ம சந்திச்சிருப்போம். எப்படி சந்திச்சிருப்போம் அப்படின்னா, நமக்கு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியில் தந்தி வகையில் வரும். இன்றைக்கி எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், வாட்ஸ்அப்பில் தொலைபேசியில் நமக்கு தகவல் தரப்படுது. எப்படி தகவல் தரப்படுது அப்படின்னா, இன்னாருடைய தாதா மௌத்தா போயிட்டாரு, இன்னாருடைய தாதிமான் மௌத்தா போயிட்டாங்க, இன்னாருடைய நன்னிமா மௌத்தா போயிட்டாங்க, நன்னா மௌத்தா போயிட்டாங்க, இன்னாருடைய அப்பா மௌத்தா போயிட்டாங்க, இன்னாருடைய மகன் மௌத்தா போயிட்டாங்க, இன்னாருடைய மனைவி மௌத்தா போயிட்டாங்க, இப்படிங்கிற மாதிரி தகவல்கள் நமக்கு வரும். அப்போ வரும்போது அந்த தகவலை வைத்து நாம் மௌத்தா போனவங்க வீட்டுக்கு நாம் போகுவோம். ஏன் போகுவோம் அப்படின்னா, அடிப்படையான காரணங்கள், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை கடமைகள் 6. இது நபிசுலம் சொல்லி காட்டுறாங்க. இப்போ அந்த 6 அப்படிங்கும்போது ஜனாசாவில் பங்கெடுத்து கொள்வது, இது அடிப்படை கடமை. அப்போ இந்த கடமை நிறைவேற்று விதமாக நம்ம போகிறோம். அதே மாதிரி துக்கத்தில் பங்கெடுத்துக்கிறது, அதே மாதிரி ஆறுதலுக்காக நம்ம போகிறோம், ஆறுதல் சொல்வதற்காக போகிறோம். அப்போ இது பார்த்தீங்கன்னா இது புகாரி, முஸ்லீம் பல நூல்கள் இந்த செய்திகளாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்க்குறதா இருந்தால் நசையில் ஒரு செய்தி, நசையில் 2061, அதில் பார்த்தீங்கன்னா குர்ராபின் இயாஸ் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அமரும் போது அவர்களை நோக்கி அவர்கள் தம் தோழர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. எப்பயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நோக்கி தோழர்கள் இருப்பாங்க. அவர்களில் ஒருவர் இருந்தார். அப்படி வரக்கூடிய நபர்களில் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு சின்ன பையன் ஒருத்தன் இருந்தார். அவரையும் கூட்டிட்டு வந்துடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபைக்கு தந்தை தன்னுடைய பையனையும் அழைச்சிட்டு வருவார். சின்ன வயசு பையன் அழைச்சிட்டு வருவார். அவன் ஒரு நாள் இறந்துட்டான். அந்த பையன், சின்ன பையன் மௌத்தா போயிட்டான். அப்போ அந்த மனிதர் அந்த அப்பா தன்னுடைய பையனுடைய நினைவால் வீட்டிலே இருந்துக்கிறாரு. அதிகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சபைக்கு வரல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் அவரை குடித்து கேட்குறாங்க, எங்கே அந்த சஹாபியை காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் தன்னுடைய பையன் மௌத்தா போனதை வச்சு கவலைப்பட்டு வீட்டில் இருக்கிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, இன்னாரை நாங்கள் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் பார்த்த அந்த சின்ன பையன் மௌத்தா போயிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, அந்த பையன் மௌத்தா போயிட்டான் அப்படிங்கும்போது அந்த கவலையால் தான் அவர் வரல, தந்தை வந்து கவலையால் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தந்தையை சந்தித்து சின்ன பையனை குறித்து விசாரித்தாங்க. எப்படி மௌத்தா போனா என்னன்னு விசாரிச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அந்த விஷயத்தை வந்து தந்தை தெரிவிக்கிறார், எப்படி மௌத்தா போனாங்கிற விஷயம் தெரிவிக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவருக்கு ஆறுதல் சொன்னாங்க. அப்போ மௌத்தா போன வீட்டுக்கு நம்ம போகிறது எதுக்கு? ஆறுதல் சொல்றதும் ஒரு விஷயம். பின்னர் நபி அவர்கள் சொன்னாங்க, இன்னாரு உமது வாழ்நாளில் யாரை கொண்டு இன்புற்றிருந்து உமக்கு மிக நேசமாக இருந்ததோ, உங்கள் பையன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிரியமான நபராக இருந்தார் இல்லை, அவர் சொர்க்கவாசிகளில் நாளைக்கு வந்து நீங்கள் வரீங்க, அந்த வாசல்ல நின்று சொர்க்க வாசல்ல நின்று உங்களை கூட்டிட்டு போவாரு, அப்படி நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து நினைவுபடுத்தி கொள்ள வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, ஆம், அவர் எனக்கு முன்னரே வந்து எனக்கு சொர்க்க வாசலின் கதவை திறந்து விட வேண்டும், அது எனக்கு மிக விருப்பமானதாகும் என்று கூறினார். நபி அவர்கள் அது உமக்கு உண்டுன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி இந்த செய்தி வந்து நசையில் இருக்கு 2061. இப்போ 2061 இந்த செய்தி இருக்குதா? அப்போ இதனுடைய அடிப்படை விஷயம் என்ன? ஆறுதல் சொல்வது. இப்போ ஆறுதல் சொல்வது ஒரு அடிப்படையான விஷயம். இது முஸ்லீம்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நன்மையை கருதி போகிறோம், அப்போ போகும்போது ஆறுதல் சொல்லணும். அந்த குடும்பத்தினருக்கு யார் வீட்டில் மவுத் நிகழ்ந்து இருக்குதோ அந்த வீட்டாருக்கு குரானை வச்சு ஹதீஸை வச்சு ஆறுதல் சொல்லணும். மனம் போன போக்கில் ஆறுதல் சொல்வதில்லை. அதே மாதிரி அங்கே போகிறோம், எப்படி நடந்து கொள்ளணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க மேலே ஒரு அவதூறு பரப்பப்படுது. ஒரு சஹாபியையும் இவரையும் வந்து இணைச்சு, ஆயிஷா அவங்களையும் இணைச்சு ஒரு அவதூறு சொல்லப்படுது. இது நீளமான செய்தி. அப்போ இந்த அவதூறு சொல்லும்போது ஆயிஷா ரலியல்லாஹு நிலைப்பாடு எப்படி இருந்ததுன்னா, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, புகாரில் 2661 நீளமான செய்தி. அதில் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, 2 இரவுகள் ஒரு பகல் முழுக்க என் ஈரல் பிளந்து விடுமோ அப்படின்னு நான் நினைக்கிற அளவுக்கு நான் அழுதுட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு அழுதுட்டு, ஒரு துக்கமான ஒரு விஷயம் தானே இது. அப்போ அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அபூபக்கர் சித்திக் அவங்களும் அவங்க மனைவியும் வந்து பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அப்போ வந்து அன்சாரிகளில் வந்து ஒரு பெண்மணி வந்து உள்ள அனுமதி கேட்குறாங்க. அப்போ வந்து வராங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட உட்காந்துட்டு ஆயிஷான்னு அழுகுறாங்களோ, துக்கத்தில் இருக்கிற அழுகுறாங்க. அந்த அன்சாரி பெண்மணியும் வந்து அழுகுறாங்க. அப்போ ஒரு துக்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணுங்கிற ஒரு ஒழுக்கத்தை வந்து இஸ்லாம் கற்றுக் கொடுக்குது. அங்கே போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆறுதல் சொல்லணும். அதே மாதிரி அவங்க வந்து கவலையில் இருப்பாங்க, துக்கத்தில் இருப்பாங்க, அழுத நிலையில் இருப்பாங்க. அப்படிங்கும்போது நாமளும் வந்து ஒரு அழுகைக்குரிய ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ஈடுபடணுமே தவிர, ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் எப்படி இருக்குது, அங்கே போய் உக்காந்துக்கிட்டு மௌத்தா போன வீடுகளில் உக்காந்துக்கிட்டு கேலி கிண்டலு சிரிப்பு நக்கல் பண்ணிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விவகாரங்கள் தான் அதிகமான வீடுகள் இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், பெண்கள் இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க குழு குழுவாக இருப்பாங்க. ஒரு 50 பெண்கள் ஒரு மௌத்தா போன வீட்டில் இருந்தால் ஒரு 5 பெண்கள் ஒரு குழுவாகவும், இன்னொரு 4 பெண்கள் ஒரு குழுவாகவும், இப்படி குழு குழுவாக உக்காந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் அமைதியாக இருப்பாங்க, ஒரு மணி நேரம் அமைதியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கல்யாணத்தை பற்றி பேசுறது, பிஸ்னஸை பற்றி பேசுறது, இன்னும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வீணான பேச்சுக்களை பேசிட்டு உட்காந்துருக்கிறது, உன் பிள்ளைக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்தாச்சா, இந்த மாதிரி விஷயங்களை பேசுறது, போன வாரம் கல்யாணத்துக்கு போனோம் எங்கே பேசவே இல்லையே, இது மௌத்தா போன வீடுகளில் உட்காந்து பேசக்கூடிய பேச்சா? அங்கே எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரியான நடவடிக்கையை தான் மேற்கொள்ளணுமே தவிர இது வந்து வீணான பேச்சுக்கள் பேசிகிட்டு இருக்கிறது. அப்போ அந்த மௌத்தா போனவங்களை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நீங்கள் மௌத்தா போனவங்களை சந்திச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், மௌத்தா போன வீட்டுக்கு போனேன் நல்லதை மட்டும் பேசுங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களுக்கு மலக்குகள் ஆமீன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது அபூதாவூதுல வந்து 2708 அந்த மலக்குகள் ஆமீன்னு சொல்கிறாங்கிற செய்தி வந்து அபூதாவூதுல 2708 இருக்கு. அப்போ இந்த ஒழுக்கத்தை எல்லாம் கடைபிடிக்கணும். நம்ம வீட்டில் வந்து ஒரு மரணம் நிகழ்ந்தா நம்ம வந்து சிரிச்சிட்டு இருப்போமா? நம்ம துக்கமாக இருப்போம்ல. அப்போ நாம் எப்படி இருப்போம்? நம்ம வீட்டில் ஒரு துக்கம் நிகழ்ந்தால் எப்படி இருப்போமோ அது மாதிரி தான் இன்னொருத்தருங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி மௌத்து நிகழும் போது அவங்க துக்கமாக இருக்கும்போது அங்கே சிரிச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து அநாகரிகமான ஒரு செயல். இதை விட்டு தவிர்த்துக்கணும். இன்னும் சில பேர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, வயசான பெற்றோர்கள் இருப்பாங்க. அந்த வயசான பெற்றோர்கள் வந்து சில சமயம் வந்து ஒரு 2 வருஷம் படுத்த படுக்கையாக இருப்பாங்க, ஒரு 4 வருஷம் ஒரு படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கு 75 வயசு இருக்கும், ஒரு 80 வயசு இருக்கும். அப்போ அந்த வீட்டார்களே இவங்க எப்போ மௌத்தா போவாங்க அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு கேடுகட்ட செயல் இது. ஏன்னு கேட்டால் நம்மளோட தந்தையாகட்டும் நம்ம தாயாகட்டும் யாராக இருந்தாலுமே நமக்காக எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க, நமக்காக உழைச்சிருப்பாங்க. அந்த பாடுபடுதல் உழைப்பெல்லாம் நம்மளுடைய கவனத்துக்கு வரணும், நம்ம சிந்தனைக்கு வரணும். நம்ம வந்து ஒரு படுத்த படுக்கையானவங்கள பார்ப்பதுங்கிற கடினமான வேலை தான், ஒரு சிரமமான வேலை தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் சகிச்சு பார்க்கும்போது அதுக்கு கூலி இருக்கா இல்லையா? அப்போ இதெல்லாம் மறந்துட்டு மௌத்தை எதிர்பார்க்கறது, இது எப்போதான் போகுமோ, 4 வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டுருக்குறோம், 5 வருஷமாக கஷ்டப்பட்டுருக்குறோம்னு சொல்லி அந்த மௌத்தா போன கவலையெல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க சில வீடுகள், எல்லா வீடுகளிலும் இல்லை, சில வீடுகள். அப்போ இதையெல்லாம் தவிர்த்துக்கணும். ஒரு மௌத்து நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் நமக்கு சிரமப்படுத்தினாங்க கூட அதில் கூலி இருக்க தானே செய்யுது. இதையெல்லாம் பார்க்கணும். இன்னும் பார்க்க போனால் நம்ம ஒரு திருமண வீட்டுக்கு போகிறோம். இப்போ திருமண வீட்டில் இருக்கும்போது சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அப்போ அந்த நிகழ்வில் போய் அழுதுட்டு இருந்தோம், சும்மா அழுதுட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னால், இந்த திருமண நிகழ்ச்சிக்கு நம்ம போயிருக்கிறோம், போய் சம்மந்தம் இல்லாமல் அழுதுட்டு இருந்தோம்னா இது ஒரு அநாகரிகமான செயலா இல்லையா?
அப்போ இது ஒரு அநாகரிகமான செயல் போன்றுதான். அது மாதிரி தான் இப்போ வந்து மவுத்துக்கு போகும்போது நம்ம சிரிச்சிட்டு இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து பெண்கள், முக்கியமாக பெண்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அநாகரிகமான செயலிலிருந்து முற்றிலும் விலகி இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.